அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் தமிழ் சினிமா வரலாற்றுல ரொம்ப முக்கியமான ஆனா பலரால மறக்கப்பட்ட ஒரு காவியம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுதான் நடிகர்திலகம் சிவாஜி கணேசன் ஜெயலலிதா இணைஞ்சு நடிச்ச பாட்டும் பரதமும் திரைப்படம். உண்மையை சொல்லணும்னா இது ஒரு சாதாரண காதல் கதை இல்லை. கலைனா என்னானே தெரியாத சதா தன்னோட பிசினஸையே கனவு கண்டுட்டு இருந்த ஒரு பிசினஸ்மேன் ஒரு நாட்டிய கலைஞரோட காதல்ல விழுந்து கடைசியில அவரே ஒரு டான்சரா மாறி அந்த கலைக்காகவே தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிக்கிற நிகழ்ச்சியான கதை இது. இந்த படத்துல இருக்கிற கவிதை, சோகம், அற்புதமான பாடல்கள் பத்தி பேசணும்னா நிறைய இருக்கு. ஆனா ஒரு வெற்றி படத்துக்கான எல்லா விஷயங்களும் இருந்தாலும் சில அரசியல் சூழ்நிலைகளாலையும் கால மாற்றத்தாலையும் இந்த படம் பெரிய வெற்றியை அடைய முடியாம போச்சு. ஆனாலும் இந்த படம் சிவாஜி ரசிகர்களோட மனசுல நீங்காத இடம் பிடிச்சிருக்கு. வாங்க, காலத்தை வென்ற இந்த படைப்புல என்னென்ன இருக்குன்னு கதை சுருக்கமா இல்லாம எல்லா விஷயத்தையும் சேர்த்து நாம தெரிஞ்சுக்கலாம். கதையில நடக்கிறது என்னன்னா, கதையோட நாயகன் தொழிலதிபர் ரவிசங்கர் நடிகர் திலகம் நடிச்சிருப்பார். அவருக்கு தன்னோட தொழிலை தவிர வேற எதுவும் கண்ணுக்கு தெரியாது. ஆனா இவருக்கு ஒரு வில்லங்கம் வருது, ஒரு ஸ்கூல் தலைமை ஆசிரியர் மூலமா. அது என்னன்னா, ஸ்கூலோட ஆண்டு விழாவுக்கு தலைமை தாங்க கூப்பிடுவாங்க. அதுக்கெல்லாம் டைம் இல்லைன்னு ரவிசங்கர் மறுத்துடுவார். ஆனா அந்த தலைமை ஆசிரியர் அது அவங்க அப்பா ஆரம்பிச்சு வச்ச ஸ்கூலுன்னு சொல்லி வற்புறுத்தி கூட்டிட்டு போறாரு. அதனால அவரால் மறுக்க முடியல. நிகழ்ச்சியில பரதநாட்டியத்துல ரொம்ப ஃபேமஸான ராதாவா ஜெயலலிதாவோட பரதநாட்டியம் நடக்குது. அப்போதும் ரவிசங்கரோட மனசு டான்ஸ்ல போகல. பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற அத்தை மகன் விஜயகுமார் கிட்ட, ஏண்டா நாமளும் இது மாதிரி நாலு ஆடிட்டோரியம் கட்டி வாடகைக்கு விட்டா தனியா வருமானம் வருமல்ல அப்படின்னு கேட்க, அவரோ மாமா நாட்டியம் பார்க்க வந்த இடத்துலயும் பிசினஸ் சிந்தனையா அப்படின்னு கேட்பார். ரவிசங்கர் எந்த அளவுக்கு பிசினஸ் மேனு பாருங்க. நாட்டியம் முடிஞ்சதும் ரவிசங்கர் பேசுவார். என்ன பேசுறாருன்னா, ஒரு பொண்ணு கையக்கால ஆட்டி டான்ஸ் ஆடிச்சு, எனக்கு அதுல எல்லாம் பெருசா இஷ்டம் இல்லை, சொல்ல போனா இந்த நாட்டியம் எல்லாம் டைம் வேஸ்ட்னு பேசிடுவாரு. அடுத்து பேசுற ராதா ரவிசங்கரை ரசனை இல்லாத மனுஷனு குத்தி காட்ட ரவிசங்கருக்கு மனசு சுருக்குன்னு ஆகுது. வற்புறுத்தி கூட்டிட்டு வந்த தலைமை ஆசிரியருக்கும் ரொம்ப தர்ம சங்கடம். அப்புறம் மேக்கப் ரூம்ல தனியா சந்திக்கிறப்ப ராதா ஒரு சவால் விடுவாங்க, உங்க மனச என்னோட நாட்டிய கலைக்கு அடிபணிய வைக்கிறேன்னு. முதல்ல முடியாதுன்னு மறுக்கிற ரவி அப்புறம் ராதாவோட டான்ஸ இன்னொரு தடவை பாக்குறப்ப கொஞ்சம் கொஞ்சமா சலனம் அடைஞ்சு அவங்க மேல ஈர்க்கப்பட அங்கதான் வினையே வருது. ராதாவோட நாட்டியம் எங்க நடந்தாலும் ஓடி போய் பார்க்க ஆரம்பிப்பார். ஒரு தடவை அரங்கத்து வாசல்ல ஹவுஸ்ஃபுல் போர்டு போட்டிருக்க மேடையின் மேல வந்து நின்று பார்க்கிற ராதாவோட அப்பாவுக்கும் நாட்டிய குருவுமான மனோகருக்கும் ஒரே ஷாக். அரங்கத்துல ரவிசங்கரை தவிர வேற யாருமே இல்லை. எல்லா டிக்கெட்டையும் அவரே வாங்கிட்டார். ரவிசங்கருக்கு தம் மேல இருக்கிற இந்த அபிமானத்தை பார்த்து ராதாவோட மனசும் மெல்ல மெல்ல ரவி பார்க்க ஈர்க்கப்பட அவங்க ரவி மேல காதல் வயப்படுவாங்க.
திருமணத்துக்கு முன்னாலேயே நெருங்கி பழகுனதால ராதா கர்ப்பம் ஆயிடுவாங்க. ரவி ராதா காதல் ராதாவோட தந்தைக்கு தெரிய வருது. அவர் இந்த காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பார். ஏற்கனவே அவரோட தங்கை சுகுமாரிய ஒரு பணக்காரர் பழக்கம் வச்சு ஏமாத்தி இருப்பார். அந்த பணக்காரர் வேற யாரும் இல்ல, ரவிசங்கரோட அப்பாவா வர்ற மேஜர் சுந்தரராஜன் தான். இனிமேல இந்த ஊர்ல இருந்தா ஆபத்துன்னு நாட்டிய குழுவை வேற ஊருக்கு கிளப்புவார். அப்ப ரவி ராதாவை தனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க சொல்லி கேட்பார். அதுக்கு ராதாவோட அப்பா, என் மகளை கல்யாணம் பண்ண விரும்புறவன் நாட்டிய கலைக்கு மதிப்பு கொடுத்து நாட்டியம் ஆட தெரிஞ்சவனா இருக்கணும்னு சொல்லுவார். உடனே ரவிசங்கர் நானும் நாட்டியம் கத்துக்கிட்டு வந்து அவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சவால் விட்டுட்டு போவார். போட்டியில ராதாவை தன்னோட தங்கச்சி சுகுமாரி தான் நாட்டியம் பயிற்றுவிக்கும் ஒரு கத்துக்குட்டியை வச்சு தோற்கடிக்கிறதா சவால் விடுவாங்க. அந்த கத்துக்குட்டி வேற யாரும் இல்ல, அது ரவிசங்கர் தான். நடனம் ஆடிக்கொண்டு யானை உருவம் வரையணும் அப்படிங்கிற போட்டியில ராதா வரைகிற யானையில கண் வைக்க தவறிடுவாங்க. அதனால ராதா தோத்து போக ரவிசங்கர் வெற்றி பெறுவார். போட்டியோட நிபந்தனைப்படி ராதாவை ரவிசங்கருக்கு கல்யாணம் பண்ணி வைக்க அவங்க அப்பா சம்மதிப்பார். இந்த நேரத்துல ரவி ராதா காதல் விவகாரம் ரவியோட அப்பா மேஜருக்கு தெரிய வருது. பணக்காரர்களுக்கே உரிய குறுக்கு புத்தியில யோசிச்சு அவங்கள பிரிக்க முடிவு எடுக்கிறார். ஒரு பக்கம் ராதா ஒரு ஹோட்டலுக்கு வாடிக்கையா வர பொண்ணுன்னு சொல்லி அதை சோதிக்க ரவிய ஹோட்டல்ல தங்க வைப்பார். இன்னொரு பக்கம் ரவி கூப்பிட்டதா சொல்லி ராதாவை வரவழைப்பார். ராதா ஹோட்டலுக்கு வரக்கூடிய பொண்ணு இல்லைன்னு உறுதியா நம்பி இருந்த ரவி கதவை திறந்து பார்த்தா அங்க ராதா நிற்பாங்க. அவ்வளவுதான், ரவிசங்கரோட நம்பிக்கை உடைஞ்சு செதறுது. ராதா சொல்ல வர காரணத்தை கூட கேட்க கூட ரவி தயாரா இல்லை. இன்னொரு பக்கம் ரவியோட தங்கைக்கும் விஜயகுமாருக்கும் கல்யாணம் நடக்குது. ரவி கிட்ட விவரத்தை சொல்ல ரவியோட வீட்டுக்கு அவரை தேடி வர்ற ராதா அங்க கல்யாண ஏற்பாடு நடக்கிறத பார்த்து யாருக்கு கல்யாணம்னு விசாரிப்பாங்க. அங்க வந்த ஒரு ஆள் ரவிக்கு தான் கல்யாணம்னு தப்பா சொல்லிவிட மனம் உடைஞ்சு போன ராதா தன் வயிற்றுல ரவியோட குழந்தைய சுமந்திருந்தாலும் ரவியை விட்டு நிரந்தரமா விலகி போவாங்க. ரவி ராதாவை தேடி அலைவார். ரவி வீட்டை விட்டு வெளியே போனதும் அவரோட அப்பா மேஜர் சுந்தரராஜன் இறந்து போவார். ராதாவோட நினைவா ஒரு நாட்டிய பள்ளி நடத்தி வருவாரு ரவி. அங்க அவரோட தங்கை மகள் விஜயகுமாரோட மகள் மாணவியா சேருவாங்க. ராதாவை தேடி அலையிற ஒரே பாட்டுல ரவிசங்கருக்கு மலமலன்னு வயசாயிட்டே போகுது. அந்த பாட்டு காட்சியிலேயே சுகுமாரி இறந்து போவாங்க, மனோகரும் இறந்து போவார். ரவியோட மாணவியும் வளர்ந்து பெரிய ஆளாயிடுவாங்க. அவங்கதான் ஸ்ரீபிரியா. வெளிநாட்டுல இருந்து தன் பையனோட ரெண்டாவது சிவாஜி சென்னைக்கு வர்றாங்க ராதா ஜெயலலிதா. அவங்க ஒரு ஹோட்டல்ல தங்கி இருக்க அங்க ஒரு மேற்கத்திய நடன நிகழ்ச்சி நடத்துற இளைஞன் தன்னை கேலி செஞ்சுட்டதா ஸ்ரீபிரியா வந்து தன் குருவான ரவி கிட்ட புகார் சொல்லுவாங்க. அதை கேட்க போற இடத்துல அந்த இளைஞன் தன்னை போலவே இருக்கிறத பார்த்து ரவிசங்கர் ஆச்சரியப்படுவார். அந்த இளைஞனோ இவர் யாருன்னே தெரியாம போட்டி டான்ஸுக்கு கூப்பிட போட்டியில அந்த இளைஞனை ஜெயிப்பாரு ரவி. அப்ப வெளியே வர்ற ராதாவை பார்த்து திகைக்கிறது மட்டும் இல்லாம அந்த இளைஞன் தன்னோட மகன் தான் அறிய கடைசியில எல்லோரும் ஒண்ணு சேர்றதோட படம் நிறைவடையும். படத்தோட சிறப்பு அம்சங்கள்: படம் முழுவதுமே ஒரு விதமான சோகம் இழையோடிட்டே இருக்கிறது இந்த படத்தோட ஸ்பெஷாலிட்டி. எங்க ஊர் ராஜா, ராமன் ஜத்தனை ராமனடி, பட்டிக்காடா பட்டணமானு பிளாக் அண்ட் ஒயிட்ல பெரிய வெற்றி கண்ட அருண் பிரசாத் மூவிசார் கலர்ல எடுத்த படம் இது.
நடிகர் திலகத்தை வச்சு அவங்க தயாரித்த கடைசி படமும் இதுதான். இயக்குனர் பி மாதவன் இயக்கத்துல நடிகர் திலகம் நடித்த கடைசி படமும் இதுதான். இந்த படம் சரியா போகாததால பி மாதவன் சில வார்த்தைகளை வெளியில சொல்ல, அதனால திரு வி சி சண்முகத்துக்கும் இவருக்கும் மனக்கசப்பு ஏற்பட்டு நடிகர் திலகத்தை விட்டு நிரந்தரமா பிரிஞ்சு போனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ஷூட்டிங் ஆரம்பிச்ச இவரோட இயக்கத்துல வளர்ந்து வந்த சித்ரா பௌர்ணமி படம் கூட கடைசியில இவரோட உதவியாளர்களான தேவராஜ் மோகன் இயக்கத்துல தான் முடிஞ்சு வெளியானது. மறக்க முடியாத பாடல்கள். இந்த படத்துக்கான பாட்டுகளை கவியரசர் கண்ணதாசன் எழுத மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைச்சிருப்பார். இந்த படத்துல மணிமணியான பாடல்கள் அமைஞ்சும் ஏனோ வெளியில தெரியாம போயிட்டது. மழைக்காலம் வருகின்றது, தேன்மலர் கூட்டம் தெரிகின்றது. பள்ளியோட ஆண்டு விழாவின் போது ஜெயலலிதாவோட அறிமுக நடனத்துக்கான பாட்டு வாணி ஜெயராம் பாடியிருப்பாங்க. இந்த பாட்டுல ஜெயலலிதா சற்று குண்டா தெரிவாங்க. இந்த நடனத்துக்காக மேடையில இடுப்பளவு பிரம்மாண்டமான நடராஜர் சிலை இருக்கும். மாந்தோரண வீதியில் மேளங்கள் ராகம், மாப்பிள்ளை பெண்ணுக்கு ஏனிந்த மோகம், சிவாஜியும் ஜெயலலிதாவும் பாடுற டூயட் பாட்டு டி எம் எஸும் பி சுசீலாவும் பாடியிருப்பாங்க. இதுவரை படம் பிடிக்காத அழகான அவுடோர்ல எடுத்திருப்பாங்க. சிவகாமி ஆட வந்தால் நடராஜர் என்ன செய்வான், நடமாடி பார்க்கட்டுமே, கண்கள் உறவாடி பார்க்கட்டுமே. சிவாஜியும் ஜெயலலிதாவும் போட்டி போட்டு ஆடுற பாட்டு. இதுவும் டி எம் எஸும் சுசீலாவும் பாடுனதுதான். மனசை அள்ளிக்கொண்டு போகும். கற்பனைக்கு மேடி தந்து கால் சலங்கை போட்டுவிட்டேன் என்ற தொகையராவோடு ஆரம்பிச்சு தெய்வத்தின் தேரெடுத்து தேவியை தேடு, தேவிக்கு தூது செல்ல தென்றலே ஓடு, தன்னை விட்டு போன கதாநாயகியை தேடி நடிகர் திலகம் பாடுற மனதை உருக்கும் பாடல் இது. டி எம் எஸ் தனியா பாடியிருப்பார். இந்த பாட்டோட ஆரம்பத்துல இளைஞராக இருக்கும் சிவாஜி பாட்டுக்குள்ளேயே கொஞ்சம் கொஞ்சமா வயசாயிட்டே போவார். ராதாவோட நினைவா நாட்டியப்பள்ளி நடத்துறதெல்லாம் இந்த பாட்டு காட்சியிலேயே வரும். உலகம் நீயாடும் சோலை, உறவை தாளாட்டும் மாலை, இளம் பருவ நினைவுகளோட ரெண்டு மயில்களை பார்க்கிறப்ப காணாமல் போன காதலியோட நினைவு வாட்ட அவரோட கற்பனையில ரெண்டு பேரும் மயில்களா தோன்றுவாங்க. அழகான மெலடி. பாட்டோட இறுதியில பெண் மயிலை வல்லூறு பறிச்சுட்டு போகும்போது ஆண்மயில் பரிதாபமா பார்க்கறத சிவாஜியோட முகத்துல காமிக்கிறப்ப நம்ம கண்களும் கலங்கிடும். ரெண்டாவது சிவாஜிக்கும் ஸ்ரீபிரியாவுக்கும் ஓட்டல்ல வர்ற பாட்டு my song is for யூன்னு எஸ் பி பாலசுப்ரமணியம் பாடியிருப்பார். படத்துல சிவாஜி ஜெயலலிதாவோட Vijayakumar, Sripriya, major Sundararajan, R S Manohar, Sukumari மற்றும் நகைச்சுவைக்காக M R R Vasu, Manorama, Pakoda Khader எல்லாரும் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு காமெடி தேவையில்லாத விஷயம். இந்த காமெடி ட்ராக்கை அப்படியே நீக்கி இருந்தா படம் இன்னும் சுவராசியமா இருந்திருக்கும். படம் படம் சுமாரா போனதுக்கான காரணங்கள் என்னன்னு பார்த்தா, படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு டிசம்பர் ஆறு அன்னைக்கு வெளியாச்சு. ஒரு வெற்றி படத்துக்குரிய எல்லா அம்சங்களும் இந்த படத்துல இருந்தாலும் இது பெரிய வெற்றி அடைய முடியாம போச்சு. அதுக்கு ரெண்டு முக்கியமான காரணங்கள் சொல்றாங்க. அந்த நேரத்துல நடிகர் திலகத்துக்கு அன்பே ஆரூரே, டாக்டர் சிவா, வைரநெஞ்சம் போன்ற படங்களால ஏற்பட்டு இருந்த சரிவு நிலை, அதை விட முக்கியமா பெருந்தலைவர் காமராஜரோட மறைவுக்கு பின்னால அரசியலில் ஏற்பட்டிருந்த அசாதாரணமான சூழ்நிலை.
அதனால தியேட்டர்ல இந்த படம் பார்க்க விடாம பல இடங்கள்ல மோதல்கள் நடந்திருக்கு. அப்ப ஒருத்தர் நடிகர் திலகத்தை விமர்சனம் செஞ்சு கல்லறை காயும் பண்ணி சில்லறை தேடிய கணேசா உனக்கு பாட்டும் பரதமும் ஒரு கேடான்னு சுவரொட்டி வெளியிட்டு பரபரப்பு செஞ்சார். சாந்தி தியேட்டர்லயே புகுந்து நடிகர் திலகத்தை தாறுமாறுமா ரசிகர்கள் கிட்ட விமர்சனம் செஞ்சவங்க இருக்காங்க. இதெல்லாம் உண்மையிலேயே நடந்தது. ஒரு வருஷம் முன்னாலேயோ ஒரு வருஷம் கழிச்சோ இந்த படம் வெளியாகி இருந்தா நிச்சயம் பெரிய வெற்றியை அடைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. பாட்டும் பரதமும் மட்டுமல்ல, அதை தொடர்ந்து வந்த உனக்காக நான் படமும் பாதிக்கப்பட்டுச்சு. ஆனா உத்தமன் பெற்ற வெற்றி ஓரளவு மனசாந்தி கொடுத்துச்சு. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல தீபம் அடைஞ்ச மகத்தான வெற்றி, அதை தொடர்ந்து அண்ணன் ஒரு கோயில் பெற்ற அபிமானம், இதையெல்லாம் தாண்டி திரிசூலம் அடைஞ்ச இமாலய வெற்றி, அந்த கஷ்டமான நாட்களை இன்னைக்கு எண்ணி பார்க்க வைக்குது. இதுதான் பாட்டும் பரதமும் திரைப்படத்தை பற்றிய ஒரு முழுமையான பார்வை. இந்த பதிவு எப்படி இருக்குன்னு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.